இந்த லாக்அப் டெத்துக்கு நாளைக்கு பண்ண போகிற ஆர்ப்பாட்டம் வந்து ஏதோ அஜித்குமார் இறந்ததுக்காக மட்டும் பண்ற அரசியல் இல்லை. 23 பேர் இதுக்கு முன்னாடி இறந்தவங்களோட வெள்ளறிக்கை ஒன்று வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றமே சிறப்பு புலனாய்வு பிரிவு போட்டு அவர்கள் எடுத்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த போலீஸினுடைய உளவியல் அப்படிங்கிறது அது திமுக அதிமுக நானே முதலமைச்சர் ஆனாலும் இந்த லாக்அப் டெத்து நடக்க தான் செய்யும். போலீஸினுடைய அந்த உளவியல் அந்த மாதிரி கட்டமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாருல.
ஆகாது ஆகாது ஆகாது, ஆக வாய்ப்பு இல்லை, நிறையா இருக்கு. உங்களுக்கு பண்ண தெரிலன்னா பண்ண தெரிலன்னு சொல்லுங்க. இது என்ன பெருசு? அப்போ வந்து இந்த உளவியல் பிரச்சனை தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த நாட்டிலையும் இல்லை, இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் இல்லை. எல்லா மாநிலத்திலையும் தான் செத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்கெல்லாம் அங்கே காவல்துறையே இல்லையா?
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT gold.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
ஏன் நாங்கள் சிபிஐக்கே வழக்கம் கொடுத்துட்டோம், இதுக்கப்புறம் என்னங்க கை கழுவி விடுறது? கையால் ஆகாதத்தனம். ஒரு தவறு நடந்திருந்தால் அந்த தவறை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் வேணும். ஃபர்ஸ்ட் கள்ளச்சாராயத்தை செத்தவொடனே அவன் வீட்டுக்கு போயிட்டு 10 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு அங்கே பேசிட்டு வரீங்க, இங்கே மட்டும் இவன் போல இருங்க.
இல்லை, எல்லா இடத்துக்கும் ஒரு முதலமைச்சர் போகணுமா?
இதில் அவரோட துறைக்குள்ள வருதுங்க. வீடு வீடா பிரச்சாரம் போறீங்க, அப்போ மட்டும் எல்லா இடத்துக்கும் முதலமைச்சராக பிரச்சாரம் போவார். மாற்றம் கொடுக்கணுன்ற கட்சி தான் கூட்டணி போகும், தீர்வு கொடுக்கணுன்ற கட்சி தனிச்சு தான் நிற்கும்.
விஜய் வந்து இப்போ ஒரு தொகுதியில் நிற்கிறாருன்னு அங்கே வெற்றி பெறுவார், கண்டிப்பாக விஜய்க்கு விழுவோம். ஓ, 234 தொகுதியிலும் விஜய் நிற்க முடியுமா?
லாஜிக்காக பேசுங்க. அப்போ என்ன, ஜெயலலிதா வந்து 234 தொகுதியில் நின்னாங்களா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட்லேருந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்மானங்களில் முக்கியமானது பாஜக திமுகவோடு கூட்டணி இல்லை, ரெண்டாவது மாநாடு அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. எப்படி பார்க்கறது சார்?
இது வந்து அவர் மாநாட்டிலேருந்தே சொல்லிட்டு இருக்காரு. முதல் முதல்ல அக்டோபர் 27ஆம் தேதி ஒரு மாநாடு போட்டார் இல்லையா, விக்கிரவாண்டியில். அன்றைக்கே அவர் தெளிவுபடுத்திட்டார், கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, இவர்கள் இருவர்களை தவிர வேற யார் வந்தாலும் நாங்கள் கூட்டணியில் சேர்த்துப்போம், ஆனால் எங்கள் தலைமையை ஏற்றுன்ட்டார்.
ம்
அதில் அவர் தெளிவாக இருக்கார்.
ம் ம்
ஏன்னா அப்படி பண்ணால் மட்டும்தான் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும், எதிர்பார்க்குற மாற்றத்தை. இல்லைன்னா குண்டுச்சத்தில் குதிரை ஓட்டுற கதை தான். அவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது விஜயன்னா. நான் மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன், அவர் ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு வரல. மாற்றம் கொடுக்கணுன்ற கட்சி தான் கூட்டணி போகும், தீர்வு கொடுக்கணுன்ற கட்சி தனிச்சு தான் நிற்கும். அந்த தனிச்சு நிற்கிற கட்சி உடனே நிறைய பேர் கூட்டணிலாம் இந்த தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது, அப்படி பண்ண முடியாது, இப்படி பண்ண முடியாது ஆகும்பாங்க.
ம்
அவர் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை.
ம்
நான் இதை நோக்கி பயணிக்கிறேன், தமிழ்நாட்டை இப்படி ஒரு தீர்வு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்போது இதெல்லாம் நான் செய்யணும்னா நான் அந்த இடத்துல இருக்கணும். அது இல்லாமல் நான் நினச்ச கனவு, அடிக்கடி இவர் சொல்லுவார் seeman, நான் ஒரு கனவோடு இருக்கேன், நான் ஒரு கனவோடு இருக்கேன், தமிழகத்தை இப்படி ஒரு கனவோடு.
அவர் சொல்கிறாரு, இவர் செயல்பாட்டில் இறங்கி செய்கிறாரு. இப்படி தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம். இல்லை, இப்போ 2 முனை திமுக அதிமுக அப்படிங்கிறத தாண்டி 3 முனை 4 முனை போட்டியாக மாறும்போது இது விஜய் அவர்கள் எந்த கட்சியை வந்து வீழ்த்த வேண்டும் சொல்கிறாரோ அந்த திமுகவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை இது ஏற்படுத்திடாதா?
இது வந்து நல்ல கேள்வி தான், இது எல்லாருமே கேட்குறது தான். நான் மறுபடியும் சொல்கிறேன், 70 ஆனால் வந்து ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு ப்ரீ கன்சீவோட ஒரு லாங்கர் விஷனோட போகிறான்றது நல்லா தெரியும். இது எப்படின்னா சில மாதங்களுக்கு முன்னாடியே ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, திமுகவுடன் அதிமுகவுடன் கூட்டணி கட்சி, அதாவது சீட்டு பேரம், அதாவது சீட்டுகள் அலாட் பண்ணியாச்சு, அவர்களோட தொகுதி பங்கீடு செய்யாச்சு, 150 அதிமுகவுக்கு 80 திமுகவுக்கு சரி தாவேக்காக்குன்னு பேசியாச்சு, துணை அமைச்சர் பதவி. அப்போ ஒரு அறிக்கை ஒன்று வந்துச்சு. அந்த அறிக்கையெல்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க எங்கள் தலைமையில் கூட்டணி தான் அப்படின்ட்டுன்னு. 77 என்ன நடந்ததோ மீண்டும் 26 நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது என்னங்க எப்படிங்கன்னு கேட்கும்போது, அன்று நீங்கள் சொன்ன அதே திமுக தான் ஆட்சியில் இருந்துச்சு, காங்கிரஸ் எதிர்கட்சியாக இருந்தது. புதிதாக கட்சி தொடங்கி வந்த நமது எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிடிச்சாங்க. இன்று அதே 26 எடுத்தீங்கன்னா அதே திமுக ஆட்சியில் இருக்குது, அதிமுக பலகீனமாக இருக்குது, 26 விஜய்நாக்கு வாய்ப்பு இருக்குன்றதான் நான் சொல்ல வரேன்.
ம்.
அப்போ நீங்கள் அந்த ஆங்கிள்லையும் பாருங்கள், நீங்கள் ஜெயிச்சவன் சைட்லேயே பாருங்க.
ம்.
எப்போவுமே எல்லாருமே என்ன தெரியுமா, ஜெயிச்ச குதிரையை தான் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் பின்னாடி ஒரு குதிரை ஓடுதுல, அது ஜெயிக்கிறதுக்கு இன்னும் வெறித்தனமாக ஓடும், ஜாஸ்தி ஜெயிச்ச குதிரையோட ஜாஸ்தி வெறித்தனமாக ஓடும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போது அந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் பாருங்களேன், அந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் பார்க்கும்போது ஹிஸ்ட்ரி will repeat.
ம்.
77 என்ன சொன்னாங்க, மூணாவது அணி ஜெயிச்சதா தமிழ்நாட்டில் சரித்திரமே கிடையாது. எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
ம்.
அது கமலஹாசன் வரைக்கும், விஜயகாந்த் ஆரம்பிச்சு, சரத்குமார் ஆரம்பிச்சு, விஜயகாந்த் ஆரம்பிச்சு, இப்போ கடைசியாக அந்த கமல் சார் வரைக்கும் நீங்கள் எடுத்தீங்கன்னா மூணாவது அணின்னு ஒரு வெற்றியே அடைஞ்சது கிடையாது எங்கேயுமே. seeman மூணாவது அணியா, ஏன்னா திமுக அதிமுக seeman, இந்த வாட்டி தான் தாவேக்கானா விஜய் நான் உள்ள வர்றார், இல்லைன்னா மூணு அணி தானே உங்களுக்கு.
ம். ம்.
அப்போ மூணு அணியாக இருக்கும்போது மூணாவது அணியான seeman ஜெயிக்கிறதே கிடையாது. அப்போ இரண்டு தான் பிரதான கட்சியாக அப்படின்னு சொல்லும்போது இது மாறத்துக்கான வாய்ப்பு இந்த ஆஸ்பெக்ட்ல நீங்கள் யோசிச்சு பாருங்க.
ம்.
77 அப்போ எம்ஜிஆர் மூணாவது அணியாக தானே பார்த்துருப்பாங்க. அப்போதானே கட்சி ஆரம்பிச்சு வர்றாரு.
ம். ம்.
திமுக ஆட்சியில் இருக்கு, காங்கிரஸ் இதில் இருக்கு, எதிர்கட்சியாக உட்காந்துருக்கு. அப்போ புதிதாக ஒரு கட்சியை தொடங்கி வந்தவர் ஜெயிக்கவே வாய்ப்பு இல்லைன்ற போது அந்த மூணாவது அணி ஜெயிச்சது இல்லையா, அந்த வெற்றி அதே போல வெற்றி இங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் அப்படி தான் எடுக்கணும்.
ம்.
அந்த ஆஸ்பெக்ட்லேருந்து பாருங்களேன்.
இல்ல, திமுக இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் நடக்க போறதாக செய்திகள் வருது.
இல்லை, அது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராமல் நம்ம அதை பற்றி தெரியாது. பட் நீங்கள் சொல்கிறீங்க, சொல்லுங்கள்.
ம். அது இப்போ தஞ்சாவூர் டெல்டா பகுதிகளில் குறி வைக்கிற மாதிரி செய்திகள் வருது. என்ன மாதிரி விஷயங்களா இருக்கும்?
இல்லை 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 இருக்க வாய்ப்புகள் டெல்டா பகுதியில் இருக்க வாய்ப்புகள் அப்படி இருக்காது. அவர் ஆகஸ்ட் 2வது, அவர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஏன்னா எப்போவுமே நம்ம அதிகாரப்பூர்வம் இல்லாமல் நம்ம பேச மாட்டோம். பட் இருந்தாலும் ஒரு ஸ்பெகுலேஷனில் தான் எல்லாமே இருக்குது. அவங்க இன்னும் கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் அவர் வந்து முதல்ல மாநாடு பண்ண போகிறாங்களா இல்லை அவர் சுற்றுப்பயணம் போக போகிறாரான்றதான் அங்கே இருக்கிற கொஸ்டின். ஸோ அவர்
பெரியார் பிறந்தநாள் அன்னைக்கு தொடங்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்கள் உலாவுகிறது.
சுற்றுப்பயணம்.
ஆமாம்.
ஸோ சுற்றுப்பயணங்கள் தொடங்கினா மாநாடு தள்ளி போகும். இல்லை மாநாடை முடிச்சுட்டு சுற்றுப்பயணம் பண்ண போகிறாரா அப்படின்றதே தெரியாது.
ம். ம்.
ஏன்னா வந்து அவங்க சில செயற்குள்ள அவங்களுக்குள்ளே பேசினதையும் கட் பண்ணிட்டாங்க. எதை மட்டும் கொடுக்கணுமோ அதை மட்டும்தான், அறிக்கைகளையும் மற்ற விஷயங்களை மட்டும்தான், அவங்க கட்சியின் நிலைப்பாடு இந்த ரெண்டு மட்டும் தான் அவங்க வந்து காமிச்சது லைவாக நமக்கு.
ம்.
ஸோ அவங்க உள்ளுக்குள்ளே அவங்க ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசியிருக்காங்க இல்லையா இந்த செயற்குழுக்குள்ளே, அது நமக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
ம். ம். ம்.
அதில் தான் முடிவுகள் எடுத்திருக்கப்பட்டிருக்கும்.
இப்போ
அது எடுத்த முடிவுகள் என்னன்றது நமக்கு தெரியாது. பட் ஊடகங்கள் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று போடுறாங்க.
ம்.
நம்ம வந்து அதை இன்னைக்கு பேசிட்டு நாளைக்கு அது இல்லாமல் போச்சுன்னா அது வந்து நம்மளும் வந்து ஒரு பொய்யான தகவலை பரப்புன ஒரு இதுவாகும். அதனால அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துச்சுன்னா நிச்சயமாக சொல்லப்படும்.
ம். இல்லை, இப்போது தமிழக வெற்றி கழகத்தில் ரொம்ப எலெக்ஷனுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாவது ஆண்டு தொடக்க நிகழ்வில் பெரும் பேசும் பொருளாக மாறியது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தவெகவுடைய தேர்தல் யூகத்துக்கான ஒரு ஆலோசகராக இருப்பார் அப்படின்றது. இப்போ ரீசெண்டாக தகவல்கள் வெளியே வருது, பிரசாந்த் கிஷோர் தற்காலிகமாக விலகி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போடுறாங்க.
இல்லை, அது வந்து அன்றைக்கி அவர் சொல்லிட்டார். அவர் தந்தி டிவி பேட்டி கொடுக்கும்போது கூட என்ன சொன்னார்னா, விஜய் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார், அவர் தனிச்சு தான் போட்டிடுவேன்றதில் தெளிவாக இருக்கார். அது மட்டும் இல்லை, ஏன்னா அவருக்கு நான் தேவையில்லை, எனக்கு தான் அவர் தேவை. பீகார் எலெக்ஷன் நடக்கும்போது அவர் வந்து எனக்காக சுற்றுப்பயணம் செஞ்சு பிரச்சாரம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத அவர் தெளிவுபடுத்துறாரு அப்போவே. ரெண்டாவது, அவரோட எலெக்ஷனுக்காக அவர் ரொம்ப சீரியஸாக இறங்கும்போது இந்த இடத்துல அவரால் இருக்க முடியாது.
இல்லை, இதையெல்லாம் தெரியாமலா முன்பு தேர்தல் ஆலோசகராக வந்திருப்பார்.
இல்லை, அதுதான் சொல்ல வரல, அதே கொஸ்டின்ஸ் தான் நமக்கும் தோணுது. ஆனால் அங்கே இருந்த நிலைப்பாடு என்ன, இங்கே இருந்த நிலைப்பாடு என்னன்றதை பார்க்குறாங்க இல்லையா? அப்போ அவருக்கு தேவைப்பட்டிருக்கலாம், சரி நம்ம ஒர்க் பண்ணுவோம் பார்ப்போம் அப்படின்ட்டுன்னு. பட் இப்போ அது தேவையில்லை.
ம்.
ஏன்னா வந்து அவங்க கட்டமைப்பாக பார்த்துருப்பாங்க, என்னென்ன நடந்திருக்குன்னு பார்த்துருப்பாங்க, ஒரு அனாலிசிஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. எங்க எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சிட்டிங்க, அப்புறம் நான் எதுக்குங்க அப்படின்ற மாதிரி தான்.
அது காரணமா, ஏன்னா பொதுவாக பிரசாந்த் கிஷோர் வந்து யார் வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கோ அவர்களுக்கு ஆலோசகராக போவார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. விஜயை பற்றி அவருக்கு ஆரம்பத்தில் ஒரு கருத்து இருந்திருக்குது, அது களத்தில் எதிரொலிக்காதுங்கிறதுனால பின்வாங்கி இருக்கிறாரோ?
இல்லை, அப்படிலாம் எடுத்துக்கவே முடியாது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் நின்று தோக்காத இடமே இல்லையான்னு அவர் போயிட்டு ஆதரவு கொடுத்த நிறையா கட்சிகள் தோத்துருக்கு. அவரேஜாக பார்த்தீங்கன்னா அவரோட பர்சன்டேஜ் வேல்யூ ஜாஸ்தி. 10 இடத்துல அவர் போடுறாரு அப்படின்னா 7 இடத்துல ஜெயிப்பார், 3 இடத்துல தோத்துட்டு தான் இருக்கிறாரு.
ம்.
அதுக்கும் அதுக்கும் இல்லை, அது தொழில் ரீதியாக, தன் தொழில் ரீதியாக முழு நேர கவனத்தையும் அங்கே செலுத்த முடியாது. அதுதான் சொல்லிட்டார்ல, எனக்கு அக்டோபரில் முடியுது, அக்டோபரில் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வேணா வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நிராகரிச்சு இனி நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போல, ஏன்னா பீகார் எலெக்ஷன்ஸ்க்காக ஃபேஸ் பண்ண போகிறேன், அதனால் எனக்கு அதுக்கப்புறம் வேணால் நான் வரேன், அது வரைக்கும் என்னால் உங்களுக்கு அதனால தான் தற்காலிகமாக என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கேன்.
ம். ம்.
ரெண்டாவது, அதை தாண்டி அவரோட ஸ்டூடெண்ட் தான் ஜான் சார், ஆதவ் அர்ஜுனாவும் அவரோட ஸ்டூடெண்ட் தான். அதனால் அவங்களுக்கு எப்போ வேணாலும் என்ன டவுட் இருந்தாலும் அவரோட மேற்பார்வையில் கேட்டுக்கிட்டு செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும்.
ம். இப்போ இன்னொன்று என்ன, 2 கோடி உறுப்பினர்களுக்கான இலக்கு வைக்கிறாங்க.
ஸோ அது ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் நான் பார்க்கல.
2 கோடி பேரை திட்டமிட்ட வீட்டுக்கு ஒருவர் அப்படின்ற மாதிரி இலக்கு வைக்கிறாங்க. 2 கோடி உறுப்பினர்கள் அப்படிங்கிறது ஒரு பாசிபிளான ஒன்றா?
அதான் 1.5 கோடி வந்துருச்சு ஆல்ரெடி. இன்னும் 50 லட்சம் தானே, கிட்டத்தட்ட முக்கா கிணறு தாண்டிட்டாங்களே. அதான் நாளைக்கு ஒரு இந்த சிறப்பு பயிற்சியாளர் பட்டறை இருக்குது, உறுப்பினர் சேர்க்கை பயிற்சியாளர் பட்டறை ஒன்று பண்ணுறாங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் 2 கோடி வந்துடலாம், அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஒரு குடும்பத்தில் ஒரு ஓட்டுன்றது வந்து கன்ஃபார்ம்டாக இருக்குது இன்றைக்கி விஜயநாத்.
ம்.
அது நீங்கள் எங்கே வேணாலும் யார் வேணாலும் கேளுங்க. திமுகவில் பழந்தின்னு கொட்டை போட்டீங்க, அப்பா திமுக, தாத்தா திமுக, தாத்தாக்கு தாத்தா திமுக எல்லாருக்கும். ஆனால் அந்த திமுகவில் இருக்கிற இன்னைக்கு கவுன்சிலராக இருக்கட்டும், எம்எல்ஏவே சொல்கிறாரு, என் பசங்க விஜய் தாங்க போடுவாங்க, என்னங்க பண்ண சொல்கிறீங்க என்னன்னு கேட்குறேன்.
ம்.
இனிமேல் வீடியோ தான் எடுத்து போடணும். அதெல்லாம் அது யாருன்ற பேர் என்னால் சொல்ல முடியாது.
ம். 234 தொகுதியிலும் விஜய் நின்ற முடியுமா?
என்னால் வந்து அதை சொல்ல
இல்லை, விஜய் வந்து இப்போ ஒரு தொகுதியில் நிற்கிறாருன்னு அங்கே வெற்றி பெறுவார், கண்டிப்பாக விஜய்க்கு விழுவோம். ஓ, 234 தொகுதியிலும் விஜய் நிற்க முடியுமா?
லாஜிக்காக பேசுங்க. அப்போ என்ன, ஜெயலலிதா வந்து 234 தொகுதியில் நின்னாங்களா? இல்லை ஸ்டாலின், இல்லை திமுக விட்டுருவோம்.
மாவட்ட செயலாளர்கள், கொங்கு பகுதி.
அப்போ எம்ஜிஆர் 234 தொகுதியில் நின்னாரா? எம்ஜிஆரின் முகமாக, ஜெயலலிதா முகமாக தானே நிற்கிறாங்க. இப்போ மோடிக்கா கேரண்டி தானே கொடுத்தாங்க இந்தியா ஃபுல்லாக, பாஜக கேரண்டி தான் கொடுத்தாங்க.
ம்.
மோடி வந்து இப்போ தான் சார் 10 வருஷம் ஆகுது பிஎம்ஐ.
ம்.
ஆனால் பாஜக எத்தனை வருஷமாக இருக்குது?
ம்.
அதோட கிளை அங்கே தாய் கழகம், தாய் இருங்க, அதோட தாய் கழகம் ஆர்எஸ்எஸ், பாஜகவோட தாய் கழகம் ஆர்எஸ்எஸ் தானே.
அதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ்னு ஒரு சித்தாந்த அமைப்பு இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு வேலைகள் இருக்கு.
அதுலேருந்து தானே பாஜகன்னு ஒரு கட்சி வருது. அப்போது வாஜ்பாய் இருந்திருக்காரு, அத்வானி இருந்திருக்காங்க, எவ்வளவோ தலைவர்கள் வந்திருக்காங்க. ஆனால் அத்வானி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகல, வாஜ்பாய் தான் பிரைம் மினிஸ்டர் ஆனார். ஆனால் இந்த அளவுக்கு வந்துட்டு 2 தடவை தான் முதலமைச்சர், பிரதம மந்திரியாக இருந்திருக்காரு. மூணாவது தடவை வந்து பாஜக கேரண்டின்னு கொடுக்கலையே, மோடிக்கா கேரண்டி தானே கொடுத்தாங்க.
ம்.
அப்போ மோடிக்கா கேரண்டினா இந்தியா ஃபுல்லாக வந்து மோடி நின்னார் எல்லா இடத்துலையும். அப்படி கணக்கு கிடையாதுல்ல. அது ஒரு முகம், அந்த முகத்தின் பிரதிபலிப்பாக அவர்கள் தொண்டர்கள், அவர்கள் தோழர்கள் யார் வந்து எம்எல்ஏக்கு நிற்கிறாங்களோ அவங்க தெரியப்படுவாங்க.
ம்.
இப்போ ரொம்ப சிம்பிளாக நான் கேட்குறேன், ஜெயலலிதா அம்மா வந்து 234 தொகுதியில் நிற்க வைக்குது.
ம்.
யாருக்காவது கேண்டிடேட் தெரியுமா? இன்னைக்காவது ஒரு 4-5 பேர் தெரியும்.
ம்.
அந்த அம்மா இருக்கும்போது யார் எம்எல்ஏ யார் மினிஸ்டர் கூட நமக்கு தெரியாது. நியாயமாக பேசுவோம், எல்லாமே அந்த அம்மா முகம்.
ம்.
அது லீடர்ஷிப் இருக்கிற ஒரு கட்சி. அது எம்ஜிஆர் இருக்கும்போது அப்படிதான், ஜெயலலிதா இருக்கும்போது அப்படிதான்.
ம். இல்லை, அது இங்கே இருந்தாலும் ஒரு கொங்கு இல்லை.
இல்லை அதுதான் எம்ஜிஆர் இருக்கும்போது அப்படிதான், ஜெயலலிதா இருக்கும்போது அப்படிதான். ஸோ அந்த மாதிரி தவெக என்பது ஒரு தலைவனை நோக்கி ஒரு லீடர்ஷிப், அதுதான் சரிஸ்மேட்டிக் லீடர்ஸ்ன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
தலைவனை நோக்கி பயணிக்கும் கட்சி. ஸோ தலைவன் என்னவோ அவ்வளோதான், அந்த தலைவன் முகத்துக்கு தான் ஓட்டு.
ம்.
இப்போ 15% வாக்குகள் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, 20% வாக்குகள் கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த 20% வாக்குகள் யாருக்கு கொடுத்த வாக்கு? விஜயண்ணா என்ற ஒற்றை முகத்துக்கு கிடைச்ச வாக்கு.
அஜித்குமாருங்கிற ஒரு லாக்அப் டெத் நடக்குது. தவெக சார்பாக ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்குறாங்க. தமிழக அரசு மருத்துவ இப்போ நீதிமன்றம் மூலியமாக பெற இருக்கிறாங்க. இப்போது அஜித்குமாருடைய அந்த லாக்அப் டெத்தில் என்ன தமிழக அரசு என்ன செய்ய தவறிடுச்சுன்னு இந்த ஆர்ப்பாட்டம்?
எதுவுமே செய்யல. என்ன செய்ய தவறிச்சிங்களா? எதுவுமே செய்யாதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இதை நான் வந்து ரெண்டு விதமாக உங்களுக்கு பிரித்து கொடுக்குறேன்.
ம்.
நல்ல கேள்வி இது, மக்களும் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இதே லாக்அப் டெத் ஏதோ ஃபஸ்ட்டு டைம் இது நடக்கலை, போன ஆட்சியில் நடந்துச்சு. சாத்தான்குளம் உங்களுக்கு தெரியும். அப்பா மகன், தந்தை மகன் 2 பேரும் அடித்து கொல்லப்பட்டாங்க. அப்போது எதிர்கட்சியாக இருந்த தலைவராக இருந்த நம்மள இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் எடுத்தார்? ஒரு மாதம் தொடர்ந்து அதை பற்றி மட்டும் தானே பேசிட்டே இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் போராட்டம், எங்கே பார்த்தாலும் மனித சங்கிலி, எங்கே பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம். அவரே அவர் வீட்டு வாசல் நின்னாரா இல்லையா? ஒரு 2 வயசு குழந்தைங்க, அதுக்கு என்னன்னு கூட தெரியாது, அது கையில் பிடிச்சி நின்றுச்சா இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துனீங்கல்ல. இது எங்கே என்ன சொன்னீங்க நீங்கள்? அப்போ இந்த துறை முதலமைச்சர் கீழே இருக்கிறது, அவருக்கு நிர்வாக திறமை இல்லாததால் அவர் கண்டிப்பாக ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ அரசியல் பண்ணி என் மனதை ரொம்ப பாதிச்சிருச்சு, ஒரு சாமியானனுக்கு இப்படியா அப்படியா அது இதுன்னு போட்டு ஒரு என்ன மாதிரியான ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணீங்க. அப்போ உண்மையிலேயே இது நீங்கள் உணர்ந்தீங்க, இந்த தவறு நடந்துருச்சு, இப்படிப்பட்ட இது நம்ம ஆட்சியில் நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா வந்த அன்னைக்கு, ஏன்னா அந்த துறை உங்ககிட்ட தான் எப்பவும் இருக்குது, நீங்கள் தான் வச்சிருக்கீங்க. வேற ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்து தவறு நடந்தால் கூட பரவாயில்ல, அப்போ நீங்கள் தான் வச்சிருக்கீங்க.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? வந்த உடனே சென்ற காட்சியில் அதிமுகவில் இத்தனை மரணங்கள் நடந்திருக்கு, அதில் முக்கியமாக என்னை மிக மிக பாதித்தது அதை அவர் சொல்லியிருக்காரு. போனோம், கடந்த 3 நாட்களாக எனக்கு தூக்கம் இல்லை, இப்படிப்பட்ட சாதாரண மக்களை கொடுமைப்படுத்தக்கூடிய சர்வாதிகார அரசு, எனக்கு 3 நாளாக தூக்கம் இல்லை, இதுக்கு ஒரே வழி இவர்களை அப்புறப்படுத்தினால் மட்டும்தான் முடியும்னு இவ்வளோலாம் டைலாக் பேசிட்டு அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணியிருந்துருக்கணும்? இவ்வளோலாம் பாதிக்கப்பட்டுச்சு, என்னை 3 நாளாக தூங்க விடாம ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால நான் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்கிறேன், ஏதோ ஒரு தீர்வு, இந்த தீர்வை கொண்டு வரேன், இந்த ரூலை நான் அப்ளை காவல்துறைக்கு போடுறேன் அப்படின்ற போது இதை செய்யும் போது எந்தவித காவல் மரணமும் இனி என் ஆட்சியில் நடக்காது அப்படின்னு ஒன்று செய்யணும். செஞ்சீங்களா? உண்மையிலேயே இருந்திருந்தீங்கன்னா செய்யலை. ஆனால் 24 கொலைகள், இதே மரணங்கள், லாக்அப் மரணங்கள் உங்கள் ஆட்சியில் 4 வருஷம் நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி 23 என்னன்றது எவனுக்கும் தெரியாது. ஒரே ஒன்று குணநாதன் ஒருத்தர் மட்டும் அவரே பேசுகிறார், இதில் சட்டசபையில் பொய்யா பேசுகிறார்.
ம். ம்.
மறுநாள் அதுக்கே வருத்தம் தெரிவித்து மாற்றி சொல்லிவிட்டேன்னு பேசுகிறார். அதுவே தப்பு. கெசட்டில் எழுதியாச்சு, அவை குறிப்பில் எழுதுனதை நீங்கள் திருப்பி நீக்கம் பண்ணி ஒரு முதலமைச்சர் மாற்றி பொய் பேசுகிற அளவுக்கு ஒரு நிர்வாக அதிகாரிகள் எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு எந்த நடவடிக்கையும் அவர் எடுக்கல. எப்படா நீ இதை செய்யலாம்? கலைஞர் இருந்தால் இது என்ன ஆயிருக்கும்? அந்த ஆளோட நிலைமை, அந்த அதிகாரியோட நிலைமை, காவல்துறை அதிகாரியோட நிலைமை, அம்மா இருந்தால் என்ன ஆயிருக்கும்?
ம்.
அப்போது இது இப்படி நடந்திருக்கு. சரி, இதெல்லாம் போட்டோம், என்னமோ சரி ஒரு தவறு நடந்துச்சுன்னு. இப்போ இந்த பையன் இறந்துட்டா போல, நியாயமாக என்ன பண்ணியிருந்தார் முதலமைச்சர்? அவரோட தொழில், அவரோட துறை கீழே வர்றதுனால அவர் அவர் வீட்டுக்கு போயிருக்கணும். அந்த வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்துட்டு என்னோட துறையில் நடந்து விட்டது, நானே பொறுப்பேற்கிறேன், மன்னித்து விடுங்கள், இனி இது நடக்காமல் இருக்க அப்படின்னு இப்போவாவது ஒரு தீர்வு சொல்லணும். இப்போவாவது இதுவும் செய்யலை. ஏதோ ஃபோனில் போட்டு சாரி மட்டும் கேட்டேன் அப்படின்றது வந்து சப்பக்கட்டு சும்மா.
இல்லை, அவர் மன்னிப்பு இல்லை. ம். இல்லை, சப்பக்கட்டுங்கிறத தாண்டி அடுத்த ரியாக்ஷனுக்கு போறாங்கல்ல.
ஏன்னா ஏன் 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 என்றால் இது வெளியில தெரிஞ்சிச்சு. அப்ப அந்த 23 பேருக்கு நீங்க ஃபோன் பண்ணி சாரி கேட்டீங்களா? இந்த 23 பேருக்கு 5 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துட்டீங்களா?
இல்ல உடனடியாக சிறப்பு படைகளை கலைக்கிறாங்க.
இந்த 23 பேருக்கு வீட்டு மனை கொடுத்துட்டீங்களா? இந்த இதுக்கு முன்னாடி இறந்த 23 பேருக்கு வீட்டு மனை கொடுத்துட்டீங்களா? இல்ல அந்த 23 பேர் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க அரசாங்க உத்தியோகம் கொடுத்துட்டீங்களா? இவருக்கு மட்டும் ஏன் செய்றீங்க? ஏன்னா இது வெளியில வந்துருச்சு, மக்கள் போராடிட்டான், மற்றவன்லாம் வேற வழி இல்லாம பயந்துட்டு போயிட்டான். இதுல அந்த பையன் நல்ல பையன், அந்த ஊர்ல ரொம்ப தங்கமான பையன், அவன் மேல எந்த குற்ற வழக்கமும் இல்லை, எந்த ஒரு தவறான இதுவும் கிடையாது. தந்தை இல்லாத மகனை ஒரு தாய் மிக சிறப்பாக வளர்த்துருக்காங்க. அவன் ஒரு அறநிலைத்துறையில ஒரு கோயிலுக்கு ஒரு காவலாளியா இருந்திருக்கான். அந்த ஊருக்கே அவன் அந்த பையனை தெரியும், நல்லா தங்கமான பையன்பா, எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லாத. ஊர்க்காரங்களுக்கு தெரியும் எவன் குடிப்பான், எவன் எப்படிப்பட்டவன், எவன் ரவுடி, எவன் காசுக்கு வேலை போவான், எல்லாரும் தெரியும். அதனால தான் அந்த நல்ல பையனை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தான் அந்த மக்களோட போராட்டம். இது மீடியாவில் வந்து நியூஸ் ஆன உடனே, எதிர்கட்சி தலைவர் கொடுத்த உடனே, விஜய் அண்ணா டீம்லேருந்து கொடுத்த உடனே எல்லா கட்சியிலும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுத்த உடனே என்ன பண்ணிட்டாரு, வேற வழி இல்லாமல் ஐயோ வெளில வந்துருச்சேன்னு பூசி மடுக்க அது பண்ணாங்க. அப்போ இந்த 23 பேருக்கு என்ன கணக்கு?
இல்ல உடனடியாக இப்ப சிறப்பு படைகளை கலைச்சிருக்கிறாங்க.
நாங்கள் இங்கே இதெல்லாம் அதாவது இந்த நான் என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள், நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டேன் ஃபர்ஸ்ட்லேருந்து.
உடனடியாக டேவிட்சன் ஆசீர்வாதம் ஒரு விஷயத்தை வெளியிடுறாரு.
இவ்வளோ அரசியல் பண்ண நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்ன தீர்வு கொடுத்தீங்கன்னு கேட்டேன். எதுவுமே கொடுக்கல. 23 டெத் ஆயிடுச்சு. 24 டெத்தில் தான் இந்த சீனெல்லாம் போட்டு நிற்கிறீங்க. 24 டெத்து வரைக்கும் என்ன பண்ணீங்க? உங்கள் ஆட்சி வந்திருந்தா செஞ்சிருக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே கடந்த ஆட்சியில் இப்படி ஒரு விஷயத்த பூதாகாரம் பண்ணி மக்கள்கிட்ட அந்த எமோஷ்னலாக நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. ஆமாப்பா, எலெக்ஷன் அன்னைக்கு கூட சாத்தான்குளத்தை பற்றிலாம் வந்துருச்சு இதில் உங்களுக்கு பிரச்சாரத்து போது, மறந்து விடாதீர்கள், சாத்தான்குளத்தை மறந்து விடாதீர்கள்.
இல்ல ரெண்டுத்துக்கு வேறுபாடு இருக்குங்கல்ல. சாத்தான்குளம் நடக்கும்போது எனக்கு என்னுடைய நினைவு சரியா இருந்துச்சுன்னா ஒரு 12 நாளைக்கு அப்புறம் தான் அது வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. ஒரு மேஜிஸ்ட்ரேட் ஒருத்தரோட தனக்கு மிரட்டல் வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் விசாரணைக்கு போகும்போது.
சார் ரொம்ப இல்லை பிரதர், நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். நீங்கள் டெக்னிக்கல்குள்ளெல்லாம் போகாதீங்க. இங்கே யாரும் மக்கள் டெக்னிக்கலாக லீகல்லாம் கேட்கல. கேட்க வருது ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு, என்னோட கேள்வி அவ்வளோதான். அதை வந்து அவங்க தான் தப்புனே ஒத்துக்கிறேனே, அதிமுக தவறுன்றதுனால தானே திமுக உங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க.
இல்ல இல்ல அதுக்கு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் சொல்லும்போது இந்த போலீஸினுடைய உளவியல் அப்படிங்கிறது அது திமுக அதிமுக நானே முதலமைச்சர் ஆனாலும் இந்த லாக்அப் டெத்து நடக்க தான் செய்யும், போலீஸினுடைய அந்த உளவியல் அந்த மாதிரி கட்டமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாருல.
அப்புறம் நீங்கள் என்ன வித்தியாசத்தை பார்க்குறீங்க? ஆகாது ஆகாது ஆகாது, ஆக வாய்ப்பு இல்லை, நிறையா இருக்கு. உங்களுக்கு பண்ண தெரிலன்னா பண்ண தெரிலன்னு சொல்லுங்க சார். 2 நாடு ஜென்ம விரோதி அவங்களே உட்கார்ந்து பேசி பேசி சண்டையை நிறுத்திக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாடு இருக்கு. இது என்ன பெருசு? அப்போ வந்து இந்த உளவியல் பிரச்சனை தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த நாட்டிலையும் இல்லை. இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் இல்லை. எல்லா மாநிலத்திலையும் தான் செத்துக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற கேரளாவாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலு, மகாராஷ்டிரா, எல்லா மாநிலத்திலையும் செத்துட்டு இருக்காங்க. ஆந்திரா, கர்நாடகாவில். மற்ற நாட்டிலலாம் அவங்கெல்லாம் அங்கே காவல்துறையே இல்லையா? நான் கேட்குறேன், எங்கேயுமே இல்லை.
இல்ல இந்த காவல்துறையுடைய மனைவி ஒருத்தவங்க போராட்டம் பண்றாங்க.
ஏன் சார் இதெல்லாம் வந்து அதாவது அந்த மனைவி பேசுறதெல்லாம் வந்து மனசாட்சியோட பேச சொல்லுங்க.
உயர் அதிகாரி சொன்னாங்க அதனால கொலை பண்ண அப்படின்னா இதெல்லாம் ஏற்றுக்கூடியதா இருக்கா? அப்போ உயர் அதிகாரிக்கு சொன்னான்னு ஒரு 9 ஒரு 10 வயசு குழந்தைய பண்ண சொன்னா பண்ணுவாங்களா? அப்போ ஏற்றுக்கலாமா அதை? ஏங்க எங்க கணவர் அங்கே பண்ணாரு, மேலேருந்து ஆர்டர் வந்துச்சு, அதனால என் பையன் எங்க ஹஸ்பண்ட் போயிட்டு அந்த குழந்தை பண்ணாரு, ஏற்றுப்பீங்களா? நான் கேட்குறேன். இப்போ இதே காவல்துறை ஒரு உதாரணத்துக்கு உங்க வீட்டில் வந்து அடிச்சு உடச்சி உங்களை போட்டு மண்டை அடிச்சு உங்களோட கணவரை கொன்னுட்டாங்க கேட்டுட்டு, அப்போ அந்த கொன்னவங்களோட உயர் அதிகாரி வந்து மனைவிகள் வந்து உயர் அதிகாரி சொன்னாங்க அதனால என் கணவன் செஞ்சாரு, தூங்காம கூங்காம பிள்ளை குட்டியை பார்க்காம இதுக்கு வராம ஏன் செய்றீங்க?
ம். ம்.
உங்களை யாருங்க உங்களுக்கு சட்டத்தில் சொல்லியிருக்கா இப்படி செய்யணும்னு?
ம்.
நீங்கள் சட்ட புஸ்தகத்துக்கும் ஐபிசிக்கு தான் நீங்கள் வந்து மதிப்பளிச்சு நிற்கணுமே தவிர உங்க உயர் அதிகாரிக்கு மதிப்பு கொடுக்கணும். அதுக்காக அவன் என்ன சொன்னாலும் செய்யணும்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
இதெல்லாம் சும்மா ஒரு வந்து திசை மாற்று வேலை. அந்த அம்மா பேசுறதுலாம் வந்து சத்தியமா லாஜிக்காக கூட கிடையாது, ஏற்றுக்கவே முடியாது.
இல்லை, இப்போ ஆதவ அர்ஜுனா அவர்கள் பேசும்போது சிபிஐ விசாரணை வந்து ஒரு மாநில சுயாட்சி பேசக்கூடிய திமுக சிபிஐக்கு போடலாமா அப்படின்னு கேட்குறாரு.
ரொம்ப சிம்பிளா சொல்றேன் நான். அதுவுமே ஒரு ஒரு அவமான விஷயம் தானே. நான் அப்படி தானே பார்க்குறேன். நீங்க எல்லா சர்வீஸ் வந்து
இல்லை, போலீஸ் சம்மந்தப்பட்டு இருக்கும்போது அந்த விசாரணையை நம்ம போலீஸே செஞ்சால் சரியா இருக்காதுன்னு சிபிஐ போடுறாங்க. குறிப்பாக அதிமுக எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக இந்த கோரிக்கையை எடுத்து பேசுறாங்க.
இது ரொம்ப சிம்பிள். நான் அதுதான் மறுபடியும் சொல்றேன்,
இதுல என்ன இருக்குன்னு கேட்குறாரு.
இங்க என்ன பிரச்சனைனா, நீங்கள் செய்ததை மறைக்கிறதுக்காக அப்படி நல்ல பேர் வாங்குறதுக்காக செய்யற விஷயம். புரிஞ்சுக்கங்க ஃபர்ஸ்ட். சரி, நான் கேட்குறேன், சாத்தான்குளத்துக்கு நடந்துச்சு, இதே சிபிஐ என்கொயரி தான் போட்டாங்க, இதே இந்த சிபிசிஐடி போய் சிபிஐ வரைக்கும் போச்சு. இன்னைக்கு அந்த 5 பேருக்கு என்ன, அவங்க 6 பேர் போல 5 பேர் போல இருக்கு, அவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்க? என்ன நடந்திருக்கு?
சிபிஐ மத்திய அரசு கையில இருக்கு.
ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். புரிஞ்சுதா? இப்போ புரிஞ்சிச்சா அவங்களுக்கு?
ம்.
இவங்க கிட்ட ஏங்க நாங்கள் சிபிஐக்கே வழக்கம் கொடுத்துட்டோம், இதுக்கப்புறம் என்னங்க கை கழுவி விடுறது, கையால் ஆகாதத்தனம்.
இல்லை, அப்படி இருந்தால் எதிர்கட்சி இந்த கேள்வி
ஒரு தவறு நடந்திருந்தால் அந்த தவறை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் வேணும் ஃபர்ஸ்ட். நான் தான் சொன்னேன் உங்ககிட்ட, அந்த வீட்டுக்கு போயிட்டு அவரே பேசிட்டு, அது எப்படிங்க கள்ளச்சாராயத்தில் செத்தவொடனே அவங்க வீட்டுக்கு போயிட்டு 10 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு அங்கே பேசிட்டு வரீங்க, இங்கே மட்டும் இவன் போல யார் போயிருக்கணும் இந்த இடத்துல? இப்போ நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேங்க, நான் ஒரு அமைச்சர் திமுகல வச்சுக்கோங்க, இருங்க, இதில் அவரோட துறைக்குள்ளே வருதுங்க, அவரோட துறைக்குள்ளே வருது, சொல்லிதான் ஆகணும்.
இல்லை, எல்லா இடத்துக்கும் ஒரு முதலமைச்சர் போகணுமா? ம். ம்.
வீடு வீடாக பிரச்சாரம் போறீங்க, அப்போ மட்டும் எல்லா இடத்துக்கும் முதலமைச்சராக பிரச்சாரம் போவார் அப்படின்னு கேட்கலாமா? சொல்லுங்க. வீடு வீடாக பிரச்சாரம் போறாருல, துண்டு பிரச்சாரம் கொடுக்குறாருல, பார்த்தீங்கல்ல, ஒரு ஒரு வீடுக்கா போய் கொடுத்து பேசுறாருல, அப்போ அதை மட்டும் பண்ண முடியுமா? அதுவே தவறு. ஃபர்ஸ்ட் அரசாங்க வரி பணத்தில் நீங்கள் எப்படி சார் போயிட்டு பிரச்சாரம் பண்ணுவீங்க உங்க கட்சிக்கு? அப்போ ஒன்று ராஜினாமா பண்ணிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணுங்க. அதெல்லாம் இன்டெப்த்தாக போனோம்னா அது வந்து ரொம்ப நேர்மைக்கு, அந்த அளவுலாம் அவ்வளோ நல்லவங்களா இல்லடா நீங்கள் அப்படின்றதுனால நம்ம விட்டுட்டு போயிடுறோம். உங்கள் துறைக்குள்ளே இருக்குது சார்.
ம்.
நான் இப்போ என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். நான் ஒரு அமைச்சர், இது வந்து இந்த காவல்துறை என்கிட்ட இருக்குது, இந்த லாக்அப் டெத் வந்து நினச்சி முதலமைச்சர் என்ன பண்ணியிருப்பார்? என் அமைச்சர் பதவி தூக்கியிருப்பாரா, தூக்கியிருக்க மாட்டாரா? நியாயமாக சொல்லுங்கள்.
ம்.
நியாயமாக தூக்கியிருப்பார்ல, தூக்கிட்டு வேற ஒருத்தரை போட்டிருப்பார்ல, இது நடக்கும் தானே? அப்போது நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? ராஜினாமா பண்ண மாட்டீங்க, பண்ண வாய்ப்பு இல்லை எனக்கு தெரியும், ஏன்னா நீங்கள் தான் முதலமைச்சர். சரி, அப்போ நீங்கள் போயிட்டு சொல்லிட்டு வந்திருந்தீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? டேய், ஒரு லாக்அப் டெத் நடந்துச்சு, முதலமைச்சராக ஒரு வீட்டுக்கு போயிட்டு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாருன்னா அடுத்த வாட்டி கை வைக்க பயப்படுவான், கொலை பண்ண பயப்படுவான். புரிஞ்சுங்க? கொலை பண்ண அடிக்க மாட்டான். அது முயற சார் பார்த்தீங்களா சார், முதலமைச்சர் வந்து கண்டனம் தெரிவிச்சு போகிறார் சார், தம்முன்னு இருங்க சார், நீங்கள் வேணா ரெண்டு தட்டு தட்டி வைக்கிறேன் சார், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பண்ண முடியாது சார் அப்படின்ட்டு ஒரு பயம் வரும்.
ம்.
மொரேல் பூஸ்ட்டு அந்த கீழ் அதிகாரி தான் செய்கிறான், மேலதிகாரி சொல்லி. அப்போ அந்த அவன் பயத்து சொல்லும்போது அந்த மேலதிகாரிக்கு ஒரு பயம் வரும், என்னடா அப்படி நடக்குது.
ம்.
நடவடிக்கை என்ன பெரிய நடவடிக்கை? அந்த 4 பேர் பாவம் அடித்தவனை தூக்கி உள்ளே வச்சிட்டீங்க, அது தவறு தான். அது சொன்ன அந்த சார் யார் சார்? அந்த அதிகாரி யார்? சொன்ன அதிகாரியை காமிச்சிட்டிங்களா? சொன்னீங்களா நீங்கள்? முதல்ல நான் கேட்குறேன், அந்த 9 பவுன் செயின் காணும்னு சொன்னாங்கல்ல, எங்கே அந்த செயின்? அதை கண்டுபிடிக்கலையே இது வரைக்கும், ஏன் அப்படியே மறைச்சிட்டீங்க?
ம். ம்.
9 பவுன் செயின் யார் பண்ணாங்க, எங்கே அங்கே காணும்?
ம்.
அந்த லேடி உண்மையா பொய்யா? அந்த லேடி ஏன் இன்னும் பிடிக்காம இருக்கீங்க? இது வரைக்கும் அரெஸ்ட் ஆகல அந்த லேடி.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருக்குது. அம்மாவை கூட்டிட்டு தெரு தெருவா ஜாலியாக சுற்றின்னு இருக்குது, ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட்டாக காரில். பிடிக்க முடியாது உங்களால். ஒரு ஏழை அப்பாவி கிடச்சா மட்டும் கூட்டு போயிட்டு வச்சு வச்சு செய்வீங்க. நியாயமாக பேசுங்க யாராக இருந்தாலும்.
ம்.
9 பவுன் செயின் எங்கே சார்? அது பதில் சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் சொன்னீங்களா காவல்துறை நடவடிக்கை எடுத்து விட்டது, சிபிஐக்கு கொடுத்து விட்டார்கள், அவர்களை தூக்கி.
ம்.
முதல்ல அடிப்படை பிரச்சனை எதனால் அந்த பையனை கொண்டு போய் அடிச்சு கொன்னீங்க? 9 பவுன் செயின் இல்லைன்னு தானே. இப்போ அந்த 9 பவுன் செயின் எங்கே சொல்லுங்கள். ஒன்று, அந்த 9 பவுன் செயின் காலியாச்சுன்னா திருடினவன் வேற எவனோ ஒருத்தன், அந்த திருட்டை கண்டுபிடிங்க. இல்லை இது வந்து செஞ்சதே அஜித்குமார் தான், நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இந்த 9 பவுன் செயின் இவன் தான் இங்கே வச்சு மறைச்சி வச்சு பண்ணான், கண்டுபிடிச்சி சொல்லுங்க. எவனோ ஒருத்தன் திருடி இருக்கணும், இல்லை அஜித்குமார் திருடிக்கணும், 2 பேர்ல தான் நடந்திருக்கணும், நடக்கல. அப்போ ஒருவேளை 9 பவுன் செயினே திருட்டு போல, இந்த அம்மா பொய் வழக்கு கொடுத்து ஒருத்தரை கொலை பண்ணியிருக்கு, அப்போ அந்த அம்மா அரெஸ்ட் பண்ணி தூக்குங்க. எதுவுமே செய்ய மாட்டீங்க. எந்த தப்பு நடந்தாலும் உடனே கையில் காசை கொடுத்துருவீங்க, ஒரு அரசாங்க வேலையை கொடுத்து மழுப்பிடுவீங்க. கேட்டால் நாங்கள் செய்து. இது சல்சாப்பு. அடுத்தவங்களை கொடுத்துட்டு போறதுன்றது வந்து கையால் ஆகாதத்தனம். இந்த தவறு எனக்கு நடந்துடுச்சு, இனி இந்த நடக்காது, இதுக்கு இது நான் பண்றேன், இதுக்கு நான் பண்றேன், இது இப்படி பண்ணியிருக்கேன், இதை பண்ணியிருக்கேன், அந்த அரசு அதிகாரி இவர் தான் பண்ணியிருக்காரு, இவரை தூக்குறேன், சஸ்பெண்ட் பண்றாரு, வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்றேன், இதற்கு மேல இருந்த அதிகாரியும் அது காரணமாக அவங்களையும் டிஸ்மிஸ் பண்றேன்.
சரிங்க. ம்.
இப்படி நீங்க சொன்னீங்கன்னா தான் சார் அதுல நியாயம் இருக்கு. மூடி மறைச்சு ஊரை ஏமாத்திட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
நாங்கள் சிபிஐட்ட கொடுத்துட்டோம், நாங்கள் சிபிஐட்ட கொடுத்துட்டோம். அப்போ உங்க காவல்துறைக்கு எந்த வித இதுவும் இல்லை அப்படின்றத நீங்க ப்ரூவ் பண்றீங்கன்னு காட்டு. ரெண்டாவது, இந்த லாக்அப் டெத்துக்கு நாளைக்கு பண்ண போற ஆர்ப்பாட்டம் வந்து ஏதோ அஜித்குமார் இறந்ததுக்காக மட்டும் பண்ற அரசியல் இல்லை. அவங்க என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கல்ல, 23 பேர் இதுக்கு முன்னாடி இறந்தவங்களோட வெள்ளறிக்கை ஒன்று வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது காவல்துறையிடம் இருந்தால் சரிவர செய்ய முடியாததுனால நீதிமன்றமே சிறப்பு புலனாய்வு பிரிவு போட்டு அவர்கள் எடுத்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. 2 ரீசன் என்னன்னா, இது சிபிஐக்கு போச்சுன்னா பல மாதங்கள் ஆகும். ரெண்டாவது, காவல்துறை மீது யாரோ ஒருத்தன் பண்ண தவறுக்கு ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் கெட்ட பேர் வருது. காவல்துறை நல்ல அரசு அதிகாரிகளும் இருக்காங்க, திறமையானவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள் இருக்காங்க.
ம்.
அவர்களுக்கும் சேர்த்து இது ஒரு அவமானமா இருக்கும் இல்லையா? அதற்காக அப்போ அந்த நீதிமன்றம் மூலம் போச்சுன்னா ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறப்பான உண்மையான நேர்மையான நல்ல அரசு காவல்துறையை கொடுத்து இந்த கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது நமக்கான அந்த மரியாதை, ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிற அந்த மரியாதையும் இருக்குன்றதுக்காக தான் தெளிவாக தவெக கேட்டிருக்குது.
காவல் லாக்அப் டெத், அதை தொடர்ந்து தவெகவுடைய போராட்டம், தவெகவுடைய அடுத்த கட்ட பிளான் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி பிரதர்.